ARAKKONAM-த்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சட்ட மாமேதை அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKKONAM-த்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் பாபா சாஹிப் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளையொட்டி பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் முகமது ரபி, குரு, பாபு, தனபதி, தினகரன், திவாகர், ராஜ்குமார், முபாரக் அலி, தேவி, பிரவீன், ரேணுகாதேவி, ஷர்மிளா, சத்யபிரியா, சாய்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
யாரும் முந்த வேண்டாம், பின்னாடி வாங்க எல்லாரும். ஏங்க அமைதியா நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க எல்லாரும். மாவட்ட செயலர் பின்னாடி நில்லுங்க, முன்னாடி வராதீங்க. லைனா நில்லுங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி நில்லுங்க. கொஞ்சம் உங்களுக்கு இடம் விடுங்க. முன்னாடி வராதீங்க, மாவட்ட செயலர் பின்னாடி நில்லுங்க. கழக தோழர்களே, தமிழக வெற்றி கழக தோழர்களே, மாவட்ட செயலர் பின்னாடி நில்லுங்க, முன்னாடி வராதீங்க.
அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். இந்தியாவில் இந்த பேரை கேட்டாலே
ரிவேஸ் வராத, வேன் ரிவேஸ் வராத, மக்கள் நின்றுட்டு இருக்காங்க.
இந்திய துணை.